இந்த இடம் வில்லிவாக்கம் டவுன் பிரிட்ஜ். அது பக்கத்தில் தான் அந்த மாதா கோயில் வாசலில் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வந்தேன். அருகாமையில் தான் வில்லிவாக்கம் ரயில் நிலையமும் இருக்கிறது. நடைப்பயிற்சிக்காக வந்தேன். ஒரு என்னுடைய மூத்த மகள் வீட்டிற்கு வந்து ஒரு உறவினரை அழைத்து கொண்டு வந்து அவரை காண்பித்துவிட்டு திரும்பி சாப்பிட்டு விட்டு போக வேண்டும். நான் வந்ததற்குத்தான் இது பதிவு. இது இந்த சாலை வழியாக டவுன் பிரிட்ஜ் வழியாக போனால் வில்லிவாக்கம் போய் விடலாம். அந்த வில்லிவாக்கத்தில் ரெண்டு சிறந்த கோயில் இருக்கிறது. ஒரு சிவன் கோயில், ஒரு பெருமாள் கோயில். நன்றாகவே இருக்கும், வேலைப்பாடுகள்லாம் நன்றாகவே இருக்கும். ஆனால் அந்த சிவன் கோயிலில் வந்து கோபுரம் இருக்காது. ஈஸ்வரன் கோயில் தான், அகத்தீஸ்வரர் கோயில். நான் போயிட்டு வீடியோலாம் எடுத்திருக்கேன். வந்ததை ஞாபகம் எனக்கு, அதனால தான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஈவினிங்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வாக்கிங் போவேன். ஆனால் இன்றைக்கி பெரியார் நகர் மருத்துவமனைக்கு போகணுன்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் அது கேன்சல் ஆகிடுது, போக முடியாமல் போயிட்டுது. இங்கே வந்துட்டதுனால, வில்லிவாக்கம் வந்துட்டதுனால தான். இந்த ரோடு நேராக போனோம்னா ரெட் ஹில்ஸ் போகலாம். அந்த ரெட்டேரிக்கு போகக்கூடிய, கோயம்பேடு செல்லக்கூடிய அந்த சாலைக்கு, இரநூறு அடி சாலைக்கு போயிடலாம். அப்படியே உள்ளே பூந்து போனோம்னா ரெட் ஹில்ஸ் போகலாம். அது பேரே ரெட் ஹில்ஸ் ரோடு தான். அந்த ரோடு பேரே ரெட் ஹில்ஸ் ரோடு தான். இதோ ராஜமங்கலம், இது உள்ளே போனோம்னா ராஜமங்கலம். இதோ மினி பஸ் போகுது, எஸ் ஃபார்ட்டி த்ரீ. இது ராஜமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன். இது வழியாக போயிருக்கேன் நான். போலீஸ் ஸ்டேஷனில் அந்த ஊர் பேரே ராஜமங்கலம் தான். பலமுறை இந்த வழியாக போயிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எல்லாமே ஞாபகத்தில் பசுமையாக இருக்கக்கூடிய இடங்கள். எதையும் அவ்வளவு எளிதாக மறக்க முடியாது. ஏனென்றால் நான் எல்லாவற்றையும் வீடியோவாக எடுத்து அது எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிடுவதால் அது பலர் பார்க்கிறார்கள், கருத்துக்கள் சொல்கிறார்கள். அப்படித்தான் நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த இடம் வந்தேன். வந்த வேலை முடிந்து விட்டது. மறுபடியும் இதெல்லாம் அப்லோட் பண்ணணும், என்னுடைய யூடியூப் சேனலில் பண்ணிடணும்.
நமக்கு இன்னைக்கு ஒரு பாருங்களேன், இன்னைக்கு சந்திர கிரகணம், கோயில் ரெண்டு மூடிட்டாங்க. இங்கே கூட ஒரு அம்மன் கோயில் வர வழியில் பார்த்தா அதுவும் மூடிட்டாங்க. என்றைக்கும் இந்த மக்கள் மூட நம்பிக்கையில் தான் வாழ்கிறார்கள், புகழ்கிறார்கள். அவர்கள் இன்னும் தெளிவடையவே இல்லை. இதற்கு காரணம் என்னென்றால், இந்த கோயிலை யாரெல்லாம் வைத்து திறந்து மூடுகிறார்களோ அவர்கள் செய்கிறது தான் இதெல்லாம். திருப்பதியிலும் அப்படித்தான். எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறதோ அந்த கோயில்களில் இந்த கிரகணத்தின் பொழுது மூடிவிடுகிறார்கள். ஏன் என்று கேட்டேன். தீட்டுப்பட்டு விடுமா? என்னங்கடா இந்த கதைங்க, தீட்டுப்பட்டு விடுமா? பெண்கள் தான் தீட்டுப்படுவாங்க. இங்கே இதில் என்னடா இருக்குது, இதில் புரியவே இல்லை எனக்கு. விஞ்ஞான ரீதியாக சிந்திக்கும்போது அதில் எதுவுமே இல்லை. இது ஒரு இயற்கை நிகழ்வு தான். சூரியன், சந்திரன், பூமி மூணும் நேர்கோட்டில் வருது. அதில் என்ன இருக்குது, அது என்னன்னே புரியல. அப்படி சொல்லி வச்சிட்டாங்க. மற்றவங்களை சிந்திக்க விடாமல் அவர்களை மூடர்களாக மாற்றினார்கள். இது மட்டுமல்ல, எல்லாமே இதிகாசமாக இருக்கட்டும், புராணங்களாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களாக இருக்கட்டும், எல்லாமே கற்பனைகள் தான். நூற்றுக்கு நூறு கற்பனைகள் தான். மக்கள் கற்பனையில் தான் வாழ்கிறார்கள். ராமாயணம் கற்பனை, மகாபாரதம் கற்பனை, பதினெட்டு புராணங்களும் கற்பனை. ஆட்கள் இருந்தார்கள், ஊர் இருந்தது, அதெல்லாம் உண்மையாக இருக்கக்கூடிய இடங்கள் தான். ஆனால் அதில் த சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் உண்மை அல்ல. அதை எல்லாரும் நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதில் உண்மை என்பது துளி கூட கிடையாது. நான் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் மாறுகிறார்கள். அவர்கள் மாறித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இது ஒரு சுழற்சி சக்கரம் போல சுழன்று கொண்டே இருக்கும். ஒரே இடத்தில் இருக்காது. எத்தனையோ பேர் மாறிவிட்டார்கள். எனக்கு மதமே வேண்டாம் என்கிறார்கள். எதுக்கு எனக்கு இந்த மதம், இந்த ஜாதி எதற்குன்னு கேட்கிறார்கள். மதம் எதற்கு? நான் மனுஷன், அவ்வளோதான். மனித குலம், மனித ஜாதி, அவ்வளவுதான். அதுக்கு மேலே அதில் என்ன இருக்குது? எதுவுமே இல்லை. எல்லாம் கட்டுக்கதைகள் தான். அதை வச்சு தான் இன்றைக்கி உலகத்தில் எல்லாமே நடக்குது. ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த மதம் இருந்தது? எதுவுமே இல்லை.
அப்படியே பின்னோக்கி போனால் கற்கால மனிதன் எப்படி இருந்தான்? அவனுக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது, எந்த சமயமும் தெரியாது. இன்றைக்கும் பல தீவுகளில் மக்கள் வாழ்கின்றனர். எப்படி வாழ்கிறார்கள்? அவர்கள் எந்த விதமான புரிதலும் இல்லாமல் அவர்கள் வாழ்கின்றார்கள். அதுவே நம்முடைய பல தீவுகளில் குறிப்பிடும்படியாக இன்னும் அவர்கள் நாடோடிகளாக அவர்கள் வாழ்கின்றனர். நாகரிகம் இல்லாத மக்களாக அவர்கள் வாழ்கின்றனர். அந்தமான், அந்தமானில் ஒரு தீவு ஒன்று இருக்குது. அந்த தீவில் இன்றைக்கும் அவர்கள் ஆடை இல்லாமல் அம்போடு தீப்பந்தத்தோடு இருக்கிறார்கள். யார் உள்ளே வந்தாலும் அவர்கள் அனுமதிக்கவில்லை, கொன்று விடுகிறார்கள். அதுபோல பல இடங்களில் பப்புவா நியூகினியா என்ற ஒரு இடத்தில் இன்றும் அந்த ஆதிவாசிகள் இருக்கிறார்கள். அதுபோல கொஞ்சம் நாகரிகம் அடைந்த தமிழர்கள் ஆஸ்திரேலியாவில் பழங்குடிகளாக இருக்கிறார்கள். தோடர் இனம் இன்னும் இருக்கிறது. அதெல்லாம் நம்முடைய உதகமண்டலத்தில் இருக்கிறார்கள் தோடர்கள். அவர்களுடைய மரபணுவும் ஆப்பிரிக்கா நாட்டில் இருந்த மரபணுவும் ஒன்று. அது விஞ்ஞான ரீதியாக அவர்கள் நிரூபித்துள்ளார்கள். எவருடைய அனுபவ மரபணுவும் நம்முடைய மரபணுவும் ஒன்று. அதை நான் திரும்ப திரும்ப எப்பவுமே அதை சொல்வேன். குரோமோசோம் மரபணு நம்முடைய உயிரணுக்களில் இருக்கக்கூடியது தான் அந்த மரபணு. அதில் யாருக்கும் வித்தியாசமே கிடையாது, எல்லாம் ஒன்று தான். இன்றைக்கும் அதை கதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் இந்த ஜாதிக்காரன், அவன் அந்த ஜாதிக்காரன், இவன் மேட்டுக்காரன், இவன் ஓட்டுக்காரன் அப்படின்னு இன்னமும் கதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா மக்கள் திருந்தவில்லை, மனம் திருந்தவில்லை. அவர் இன்னும் தூக்கத்திலே இருக்கிறார்கள், விழிப்படையவில்லை, இன்னும் தூக்கத்திலே தான் இருக்கார்கள். அதனால்தான் இன்று அவர்களை வைத்து பெரிய வியாபாரம் செய்கிறார்கள். வேண்டுமல்லவா? வியாபாரம் இல்லை என்றால் என்ன ஆகும்? அதனால்தான் பூசை, புனக்காரம், கல்லுக்கு சிலை, அதுக்கு பாலபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் என்று பல செய்கிறார்கள். எதற்கென்று கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் சொல்வார்கள், காரண காரியம். இதுதான் ஆகம முறை என்பார்கள். எங்கடா ஆகமம், எப்படா அது உருவாக்குனாங்கன்னா எவனுக்குமே தெரியாது. எவனோ ஒருத்தன் எழுதி வச்சான், அதை வச்சு இவங்க கதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப மோசம். நம்முடைய இந்து மதம்தான். எல்லா மதத்திலும் குறைபாடுகள் இருக்கிறது.
ஆதலினால் சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொஞ்சம் சிந்தியுங்கள், உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்கள், இந்த மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறியுங்கள். ஒரு நல்ல மனிதனாக, ஒரு சித்தர்கள் போல சிறந்த ஞானிகளாக நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதற்காகத்தான் இந்த பதிவை செய்கிறேன். என்னுடைய பதிவை முழுமையாக முழுமையாக நீங்கள் காது கொடுத்து கேளுங்கள். முழுமையாக காது கொடுத்து கேளுங்கள். உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். சிந்திக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது உங்களுக்கு. சிந்தித்தால் புரியும். அதற்குத்தான் நம்ம வந்து அறிவியல் படிக்கிறோம், பூகோளம் படிக்கிறோம். எதற்காக? இந்த பூமி தட்டை என்று சொன்ன காலம் ஒரு காலம். ஆனால் இன்று சுழன்றும் ஏர் பின்னது உலகம், சுழன்றும் உழவு உழந்தே தலை என்று மாறிவிட்டது. திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே சொன்னார், சுழன்றும் ஏர் பின்னது உலகம். வேற எதையும் சொல்லலை. ஏர் பின்னது என்றால் உழவு தொழிலை தான் அவர் சொல்றாரு. சோறு, சாப்பாடு, அதுக்கு தான் விவசாயம்தான்.
இந்த ஆளு போகிறதுக்கு மாதிரி தெரிஞ்சு என் ஃபோனில் பேலன்ஸ் கட் ஆகிட்டுதுன்னு சொல்லிட்டு.
அதனால் மனிதர்கள் நம்மெல்லாம் கொஞ்சம் சிந்திக்கணும். சிந்தி சிந்திப்பீர்களா? உங்களுக்கு மனதில் மாற்றம் ஏற்படுமா? நம்புகிறேன். நிச்சயமாக ஆயிரத்தில் ஒருவராவது மாறுவார்கள், இந்த மூ மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிவார்கள் என்று நான் உறுதியுடன் சொல்கிறேன். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே, வில்லிவாக்கத்தில் இருந்து. அதுதான் முக்கியம். நான் இருக்கக்கூடிய இடம் வில்லிவாக்கம். இதோ எதிரே traditional since nineteen eighty one the real taste of sweets Srinivasa கடை தான்.